Hey hi, story number two. Pencil ஒரு தடவை ரப்பரை பார்த்து சொல்லிச்சுங்களாங்க, நான் ஒவ்வொரு வாட்டியும் தவறுகள் செய்யும்போது நீ என்னைய வந்து சுத்த சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்திடுற, ஆனால் நான் சுத்தமாயிடுறேன், நான் தூய்மையாகி சுத்தமாயிடுறேன், ஆனால் என்னை நீ சுத்தம் செய்யும் போதெல்லாம் நீ ஒவ்வொரு வாட்டியும் கரைஞ்சு கொண்டே போகிற, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பென்சில் ரப்பர்கிட்ட சொல்லிச்சுங்களாங்க. அதுக்கு ரப்பர் சொல்லிச்சுங்களாம், நான் படைக்கப்பட்டதே அதற்காக தான், இது என்னோட கடமை, என்னால் உன் தவறுகள் வந்து சரி செய்யப்பட்டு நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி செல்றதை பார்க்கும்போது அதுதான் என்னோடய வெற்றி, இதை பற்றி நீ கவலைப்படாத, எனக்கு இதில் சந்தோஷந்தான் மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரப்பர் சொல்லிச்சுங்களாங்க. அந்த அது அந்த ரப்பர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம பெற்றோர்கள் தான். நம்ம தவறு செய்யும் போதெல்லாம் அவங்களோட அவங்களோட இறுதி காலம் ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும் நம்ம தவறுகளை அவங்க திருத்தி கொண்டே தான் இருப்பாங்க. நம்மளை பற்றி பொறாமப்படாத இரு உள்ளங்கள் நம் பெற்றோர்கள் மட்டுமே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.